அதையும் செய்யல Stalin. அது சரி, நீங்க எத்தனை அமைச்சர் அனுப்பிச்சீங்க? நீங்க கிட்டத்தட்ட அந்த தேநீர் விருந்துக்கு வரிஞ்சு கட்டின்னு போனாங்க, வரிஞ்சு கட்டிட்டு போனாங்க.
ஆளுநரின் தேநீர் விருந்தில் முதல்வர் Stalin எட்டு அமைச்சர்களுடன் கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஒரு கவர்னர் வந்து டீ பார்ட்டி வைக்கிறார். டீ பார்ட்டின்றது தேநீர் விருந்துன்றது பார்த்தா பொதுவாகவே ஒரு சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெறுகின்ற ஒரு தேநீர் விருந்து. எனவே இது அவருடைய தனிப்பட்ட வந்து ஒரு காசு கிடையாது, அரசாங்கத்தினுடைய செலவில் ஒரு தேநீர் விருந்து சுதந்திரத்தை அடிப்படையாக வச்சு கொடுக்கிறாரு. எனவே தான் அந்த அடிப்படையில் ஒரு சுதந்திரத்தை ஒரு தியாகம் செய்தவர்களை மதிக்க வேண்டும், தியாகத்தை போற்ற வேண்டும் என்ற வகையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால கழகம் வந்து கலந்துட்டுது. ஆனா எதிர்கட்சிகள் திமுக தோழமை கட்சிகள் கலந்துக்கல. ஆனா வீரப்பா காலையில திமுக வந்து பங்கு பெறாது அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் வந்து திரு தங்கம் தென்னரசு தொழில்துறை அமைச்சர், அது நிதி அமைச்சர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? அரசு சார்பில் கலந்து போன. அப்ப நான் கேட்கிறேன், இப்ப Stalin வேற திமுக தலைவர்ன்றது வேறவா? Stalin வேற திமுக தலைவர்ன்றது வேறவா? அப்படி பார்த்தா திமுக தலைவர் வேற யாருக்காவது கொடுத்துட்டு போலாமே, அது ஏன் செய்யல Stalin? அது சரி, நீங்க எத்தனை அமைச்சர் அனுப்பிச்சீங்க? நீங்க கிட்டத்தட்ட அந்த தேநீர் விருந்துக்கு வரிஞ்சு கட்டின்னு போனாங்க, வரிஞ்சு கட்டிட்டு போனாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முதலமைச்சர் எட்டு அமைச்சர்கள், எட்டு அமைச்சர்கள் நேற்று கவுண்ட் பண்ண எல்லாரையும் எட்டு அமைச்சர்கள் வந்து போயிருக்காங்க எல்லாருமே. எட்டு அமைச்சர். சபாநாயகர் போர்ன்றது அவர் வந்து கட்சி சார்பற்ற, அவர் கட்சி அந்த சீட்டில் உட்காந்துன்னு நம்ம இன்ப கட்சி சி அவர் உட்கார்ந்தா கூட கட்சி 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 சார்பில் தான் பேசுறாரு, அது வேற விஷயம், அதுக்குள்ள போக விரும்பல. ஆனா அவர் பேரவைத் தலைவர் கலந்துக்கிறாரு. ஆனால் ஒரு முதலமைச்சரும் எட்டு அமைச்சர்களும் போக வேண்டிய அவசியம் என்ன சொல்லுங்க? ஒண்ணு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.